வணக்கம் அவர்களே.
வணக்கம் வணக்கம்.
ஒரு பெரிய ஒரு மாபெரும் தலைவர் உங்களை சந்திக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அவர் உங்கள்கிட்ட கேட்கணுன்ட்டு இருந்தேன். முத முதல்ல நீங்கள் வந்து ஒரு மேதகு பிரபாகரன் அவர்களை வந்து எப்போ சந்திச்சீங்க, அது எப்படி அந்த அனுபவத்தை சொல்லுங்களேன்.
அது ஒரு நாள் நான் இங்கே சென்னையில் தான் வீட்டில் நல்ல தூக்கத்தில் இருக்க நேரம், வீட்டில் நைட்டு காலிங் பெல் அடிக்குது.
உங்க அந்த பெசன்ட் நகர் வீடா? ஆ ஆ
என்னென்னு வெளியே போயாச்சுன்னா தலைவர் நிற்கிறார்.
ஆ ஆ நைட்டு பன்னெண்டு மணிக்கு
எனக்கே ஆச்சரியம், என்னடா இங்கே சென்னையில் எப்படி பன்னெண்டு மணி இந்த நேரத்தில் இங்கே எப்படி என்று பார்த்தாச்சுன்னா, நீங்கள் உடனே என் கூட வாங்க அப்படின்ட்டு பண்ண.
பன்னெண்டு மணிக்கு ஆ
சரி அப்படின்ட்டு நேராக போயிட்டு இங்கேருந்து நேராக இலங்கை போயிட்டோம்.
ஓ, அங்கே இருந்தா அப்படியே?
இங்கேருந்து போயிட்டோம்.
ஓ, இங்கே இருந்தா?
போயிட்டு அங்கே போயாச்சுன்னா சாப்பிடாத சாப்பிடு இதை சாப்பிடு
இல்லை, இங்கேருந்து போனப்போ எப்படி கார்லேயே போயிட்டீங்களா?
இல்லை இங்கேருந்து போயிட்டு இல்லை அது அவர் ஒரு அவங்க அவங்க வழி இருக்கு, அவங்க கூட்டு போயிடுவாங்க.
நடுவில் கடல்லாம் வேற இருக்குன்னு சொன்னாங்களே, எப்படி அது? கார்லேயே கடல்லையும் போகக்கூடிய ஒரு கார் வச்சுருந்தாங்க அப்போ.
போகிறோம் அதெல்லாம் கொண்டு போயிடும்.
ஆ
அதெல்லாம் நமக்கு வெளியே சொல்லக்கூடிய அதெல்லாம் சீக்கிரம்
இல்லை, நம்மளுடைய ஒரு நம்ம தமிழ் உணர்வாளருக்காக நீங்கள் சொல்லணும் அது.
இல்லை இல்லை இது இந்த விஷயங்கள் தெரிஞ்சாச்சுன்னா இராணுவ ரகசியங்கள் வெளியே வந்துமே பல பிரச்சனைகள் அது உளவுத்துறை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா.
ஓ, அது வேற சிக்கல் இருக்கு, அதனால கொஞ்சம் சொல்லக்கூடியது. ஆ சரி, ரைட்டு. அவங்க போயிட்டீங்க. அதான் கடலில் போகக்கூடிய காருங்கிறது மட்டும் தான் இப்போ நீங்கள் சொல்ல முடியும், அவ்வளோதான்.
ஆமாம், அங்கே ஆமாம் அங்கே போயிட்டோம்.
ரைட்டு, போயிட்டீங்க அப்புறம்.
அங்கே போன பிறகு சாப்பாடு கீப்பாடு எப்போவுமே அங்கே கடுமையான போர் நடந்துட்டு இருக்கும்.
ஆ
ஆனால் இங்கேயுமே எப்பவுமே சாப்பாடுக்கு குறைய இருக்காது.
இப்போ அவர் ஒரு மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு வேற வேற எல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்லை இல்லை அவர் அங்கே போகிறதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கும்.
அவர் வந்து சாப்பாடு தான்.
இங்கே சாப்பாடு செய்கிறது தான் அவர் முக்கியமான பணியாக இருக்கும்.
ஆ அதான். ஆ
அதில் வந்து அங்கே நமக்கு எப்போ போனாலும் நான்வெஜ் தான்.
ஆ
அதில் ஒரு நாள் விசேஷம் என்னென்னா, இந்த கடல் யானைன்னு சொல்லிட்டு எங்கேயுமே கிடைக்காது உலகத்தில்.
ஆ ஓ, கடல் குதிரையா யானையா?
கடல் யானை அது ஒன்று அடிச்சு வந்து சமையல், அருமையான சாப்பாடு.
யானை. ஓ ஓ ஓ ஆ ஆ ஓ ஆ ஓ, அங்கே ஈழக்கடலில் மட்டும்தான் இருக்குது.
அந்த மாதிரி சாப்பாடு உலகத்தில் யாருமே சாப்பிட முடியாது, யாருமே கிடைக்காது அவங்களுக்கு. இங்கே தான் கிடைச்சி. ஆமாம், அங்கே மட்டும் தான் கடல்.
ஓ,
அந்த சாப்பாடை அவர் என்ன ஊட்டி விட்டாருன்னு பார்த்துங்களேன்.
அடடா. ஆனால் கடல் யானையை சமைச்சுன்னா பெருசாக இருக்காது அது மாதிரி.
இல்லை எல்லாரும் சமைக்கணும், ஆனால் சமைச்சது இங்கே தான்.
அந்த அந்த துண்டு துண்டா இதாகி அது பெரியது.
வெட்டி நட்டு சமையல் பண்ணி அது ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்.
ஆஹா, அது கடல் யானை.
உலகத்தில் யாருமே சாப்பிட முடியாது, ஏன்னா கிடைக்காது. ஆமாம், அது என்ன ஆழ் கடல்ல ஐநூறு மீட்டருக்கு கீழே தான் அந்த கடல் யானையே வாழணும்.
கடல் யானை. ஆ ஒட்டுமொத்த கடலே ஐநூறு கிலோமீட்டர், இது ஐநூறு மீட்டர் தானே இருக்கும்.
இல்லை அதை பற்றி தெரியல, பட் அவங்க சொல்லுவாங்க.
தெரியல. ஓ ஆ ஆ
ஆனால் அதை பிடிக்கிறதுக்காகவே அந்த வார் டைம்ல கடுமையான வார் நடந்துட்டு இருக்கு.
ஆ ஆ
அந்த கடல் யானையை பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணாருன்னா, ஒரு கடல் புலிகள்ல அந்த கரும்புலிகள் சொல்லுவாங்களே, அவங்கள அனுப்பி விட்டார்.
ம் ஆ ஆமாம்.
ஏன்னா நமக்கு முக்கியமான வந்திருக்காங்க, விருந்து வைக்கணுமே அப்படிங்க.
ஓ, ஆமாம், நீங்கள் போயிருக்கிறீங்களா? இப்போ இப்போ சீமான் ஐயா போயிருக்காங்கன்னா அதுக்கான ஒரு மரியாதை இருக்குல்ல.
அது சரியான ஒரு சாப்பாடு. அதெல்லாம் முடிச்சு அது அது ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம்.
நல்ல ஒரு இதாச்சு.
ஆமாம்
இப்போ அந்த கரும்புலிகள்லாம் போனாங்கன்னா இப்போ இதுக்குன்னா ஒரு படை அணி, அதாவது
ஆமாம் ஆமாம். அது இது இந்த விருந்தாளி போனால் மட்டும்தான் அந்த இது கடல் யானையை பிடிப்பாங்க.
ஒரு விருந்தாளி அணி அப்படிங்கிற மாதிரி ஒன்று, சாப்பாட்டு அணி, அந்த மாதிரியான இல்லை.
ஆமாம், அது மாதிரி. ஆமாம், ம் இருக்கா.
இல்லை, உங்களுடைய இதில் கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். உங்களுடைய இந்த வளசரவாக்கம் வீட்டிலலாம் முன்னாடி எப்பயுமே வந்து சமையல் ஆகிட்டே இருக்கும், நான் ஒரு பத்து பேர் இருப்பாங்க அப்படின்னு. அதுக்கு இந்த வெங்காயம் உரிக்கிறதுக்கே இருப்பார் வெங்காய அணி, அவர் பூண்டு உரிக்கிறதுக்கு இருப்பார் பூண்டு அணி, அது மாதிரிலாம் வச்சிருந்தீங்களா இங்கேயே?
இல்லை, சாப்பாடுங்கும் போது முதல்ல தமிழனுக்கு முதல்ல என்ன வேணும்?
ஆ ஆ அது தமிழ் உணர்வாளர்.
சாப்பாடு தான் முக்கியம். தமிழ் எல்லா தமிழன் முதல்ல சாப்பாடு தான் முக்கியமே.
ஆ
அறுசுவை உணவு சாப்பிட்டு பழக்கம் பண்ணுவேன், அப்போ தமிழன் தானே.
ஆ அதான் அதான். அப்புறம் இந்த இது உங்களுக்கு அவர் ஏதோ துப்பாக்கி சுட்டு கற்றுக் கொடுத்தாருன்னு கூட நீங்கள் சொன்னீங்க.
அது முதல்ல போகிற டைம்ல என்னன்னா உங்களுக்கு வந்து ஏகே ஃபார்ட்டி செவன் மாதிரி சின்ன சின்ன ஆயுதங்கள் அதெல்லாம் சொல்லிக் கொடுப்பார்.
ஆ ம்
அதுக்கப்புறம் நம்மளோட சு துப்பாக்கியோட திறனை பார்த்துட்டு அது ஒன் ஃபோர் செவன் நூற்றி நாற்பத்தேழு A K one four one forty seven.
ஆ ஆ A ஏ அப்பா
அது ஒரு ரவுண்டு சுட்டோம்னா நூற்றி நாற்பத்தி ரவுண்டு நூற்றி நாற்பத்தி ஏழு ரவுண்டு சுட்டுக்கிட்டே இருக்கும்.
ஆ சொல்லிட்டார். ஆ ரவுண்டு நூற்றி நாற்பத்தேழு ரவுண்டு.
நம்ம ஒரு வாட்டி அது பிஸ்டன் அமர்த்தினா போதும். ஆமாம், நூற்றி ஏழு ரவுண்டு அது மாதிரியான இது.
ஆ
ஆக்சுவலி அந்த இதை எப்படி இயக்கணும் அப்படிங்கிறது.
இல்லை, அவ்வளோ ரவுண்டு வந்து அடிக்க முடியும் இல்லை? ஆ ஆ
ஆமாம் ஆமாம், நூற்றி நாற்பத்தி ஏழு ரவுண்டுன்னா சும்மா சாதாரண அது மாதிரி சுட்டுக்கிட்டே ஓடியது.
ஆ சரி சரி. ஆ
அந்த ஆக்சுவலி அந்த துப்பாக்கி இயக்கக்கூடியது எப்படி இயக்கக்கூடிய வழிமுறையை தலைவருக்கே தெரியாது.
ஆ.
ஆனால் அதை அப்படி எனக்கு சொல்லிக் கொடுத்தார்,
ஓ, அவருக்கே தெரியாம.
தெரியாம சொல்லி கொடுத்தார். என்ன
ஆனா நீங்க இதுல ஒரு தவறா சொல்றீங்களா இல்லை பொய் சொல்றீங்களான்னு தெரியல, மன்னிக்கணும். ஏன்னா தலைவருக்கு தான் நீங்க சுட்ட பயிற்சி கொடுத்ததாக ஒரு
இல்லை இல்லை அவருக்கு ஆக்சுவலி தெரியாது, இருந்தாலும் எனக்கு சொல்லி தரணுமேக்காண்டி சொல்லி தந்தார்.
ஆ நீங்க பயிற்சி கொடுத்ததா கேள்விப்பட்டேன்.
இல்லை இல்லை
அது மாதிரிலாம் இல்லை, பொய் சொல்ல மாட்டீங்க நீங்க.
இல்லை இல்லை அப்படியான ஒரு அது சந்திப்பு. அப்புறம் வந்து அந்த மனித வெடிகுண்டு அதுக்கு ஒரு பயிற்சி, அதை பற்றி ரெண்டாவது வீடியோ சொல்றேன். அது என்ன வச்சு ஒரு பயிற்சி பண்ணார், அதுல இருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது, எப்படி மனிதன் மாறுது, அதை பற்றி நம்ம
இல்ல, அவர் என்ன தப்பு பண்ணிட்டாருன்னா அதுக்கு உங்களை பயன்படுத்திருக்கணும்.
இல்லை இல்லை அதை நம்ம பயன்படுத்தி தான் சார். உங்களுக்கு பயிற்சியிலே நம்ம வந்து ஒரிஜினல் தான்.
இல்லைங்க, நிஜமா பயன்படுத்திருக்கணும். அந்த தொல்லை இல்லாம இருக்கும்ல.
ஆமாம், நிஜமாவே பயன்படுத்தி தான் வந்து பயிற்சி கொடுத்தாப்புல.
ஓஹோ ஆ
ஆனால் அது என்னங்கிறது எப்படி நடந்துங்கிறத உங்களுக்கு அப்புறம் இன்னொரு வீடியோ சொல்றேன்.
சரி சரி சரி, ரொம்ப நன்றி.
சரி, நன்றி.